சீரியல் நடிகை ரச்சிதா இன்ஸ்டாகிராமில் போட்ட பதிவு ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட ரச்சிதா கன்னட சீரியல்களில் மூலம் தன்னுடைய சின்னத்திரை பயணத்தை ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து பிரபல டிவியில் ஒளிபரப்பான பிரிவோம் சந்திப்போம் சீரியலின் மூலம் தமிழ் சீரியலுக்குள் நுழைந்தார். இந்த சீரியல் நல்ல வரவேற்பை கிடைத்த காரணத்தினால் சரவணன் மீனாட்சி சீரியலில் நடித்தார். பிரிவோம் சந்திப்போம் தொடரில் தனக்கு ஜோடியாக நடித்த தினேஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் பல வருடங்களாக இணைந்து வாழ்ந்த ஜோடி சில மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். கடந்த பிக்பாஸ் சீசனில் ரச்சிதா முக்கிய போட்டியாளர்களில் ஒருவராக விளையாடி வந்தார். இந்த சீசனில் அவருடைய கணவர் தினேஷ் முக்கிய போட்டியாளர்களில் ஒருவராக விளையாடி வருகிறார். படங்கள், சீரியல் என பிஸியாக இருக்கும் ரச்சிதா அவரின் சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். அந்த வகையில் நான் இறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது, எனவே என் வாழ்க்கையை நான் விருப்பப்படி வாழ விடுங்கள் என குறிப்பிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை பகிர்ந்துள்ளார். இதனை பார்த்த ரசிகர்கள் ரச்சிதா எதற்காக இப்படி சோகமாக போஸ்ட் போட்டிருக்கிறார், அப்படி என்ன சோகம் நடந்துவிட்டது என்று கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். அத்துடன் கணவர் தினேஷுடன் இனி சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை ரச்சிதா தனது பதிவுகள் மூலம் மறைமுகமாக உணர்த்தி விரும்புகிறார். இந்த சந்தேகமும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.